ஆந்திரா மாநிலம் ஏலூரு மாவட்டம் ஜங்காரெட்டி பகுதியை சேர்ந்த இளம்பெண் தான் சசி. கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிந்து வாழும் சசிக்கு அதே பகுதியை சேர்ந்த பவன் என்புடன் பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அதுவே தகாத உறவாக மாறியிருக்கிறது. இதையடுத்து சசி தன்னுடைய மூன்று குழந்தைகளுடன் அந்த வாலிபரான பவனுடனே ஒன்றாக குடும்பம் நடத்தி வந்திருக்கிறார். சம்பவத்தன்று சசியின் குழந்தைகளான உதயகுமார், ராகுல், ரேணுகா ஆகியோரை பவன் செல்போன் சார்ஜ் ஒயரை பயன்படுத்தி கடுமையாக தாக்கியுள்ளார். பவனின் தாக்குதலில் வலுத்தாங்க முடியாமல் குழந்தைகள் அலறி துடித்துள்ளனர். குழந்தைகளின் அலறல் சத்தம் கேட்டு அங்கு வந்து பார்த்த அக்கம் பக்கத்தினர் பவனின் தாக்குதலில் குழந்தைகளுக்கு ஏற்பட்ட பரிதாபத்தை பார்த்து கண் கலங்கினர். உடனடியாக குழந்தைகளை பொதுமக்கள் மீட்டு ஜங்காரெட்டி பகுதியில் இருக்கும் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு குழந்தைகளுக்கு தற்போது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் பவன் நடத்திய கொடூர தாக்குதலில் படுகாயமடைந்த குழந்தைகள் கூறுகையில், கடந்த சில நாட்களாகவே பவன் எங்களை கடுமையாக தாக்கினார். மேலும் அந்த காயத்தின் மீது மிளகாய் தூளையும் கொட்டினார். இதில் நாங்கள் அலறி துடிப்பதை வேடிக்கை பார்ப்பதையே அவர் வழக்கமாக கொண்டிருக்கிறார். எங்களுடைய தாய் ஒன்றும் செய்ய இயலாமல் பவனுடைய செயலை வேடிக்கை பார்த்து கொண்டும் இருக்கிறார். எனவே நாங்கள் அடி வாங்குவதை தவிர ஏதும் செய்ய இயலாமல் தவிர்த்து கொண்டும் இருக்கிறோம். சில நேரங்களில் பவன் சாப்பாட்டில் கூட மிளகாய் பொடியை கொட்டி பிசைந்து எங்களை சாப்பிட வைக்கிறார். சாப்பிட மறுத்தால் கையில் கிடைத்த பொருட்களை எல்லாம் எடுத்து எங்களை கடுமையாக தாக்குகிறார் என்று குழந்தைகள் கண்ணீர் மல்க கூறினார்கள். இந்த கொடூரமான சம்பவம் பற்றி வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் தற்போது சசியுடைய, அதாவது தாயின் கள்ளக்காதலான பவனை பிடித்து போலீசார் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.